பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபகைஃப இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் பிமா கத்தமத் ஐதீஹிம் சும்ம ஜாவூக யஹ்லிஃபூன பில்லாஹி இன் அரதுனா இல்லா இஹ்சானன் வ தௌஃபீகா. மேலே அல்லாஹ் என்னம்மா சொன்னா, அல்லாவின் பக்கம் வாருங்கள், வேதத்தின் பக்கம் வாருங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது வாரன்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் வந்தால் அல்லாஹ் ரசூலின் பக்கம் என்ன செய்ய மாட்டாங்க, முனாஃபிக்கிகள் வரமாட்டாங்க.
ஓடி
யார்கிட்ட போயிடுவாங்க?
அவங்க தலைவர்.
குறிகாரன்ட்ட போயிடுவாங்க.
தலைவர்.
அவங்கள்ட்ட போய் தான் என்ன செய்யறது, கேட்கறது, நாங்கள் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா. ஆனால் அல்லாஹ் தன் பக்கம்தான் வர வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லியிருந்தான். ஆனால் அவங்க எங்கே போவாங்க? அல்லாவை விட்டுட்டு வேறு ஒருத்தரின் பக்கம் தான் என்ன செய்வாங்க, போவாங்க. இப்போ அல்லாஹ் கேட்குறான், இந்த குற்றத்தின் காரணத்தினால். அது மாதிரி வைதா கீழலகும், இதுக்கு முந்தைய ஆயத்தை பாருங்க, வைதா கீழலகும் தஆலவ் இலாமா அன்சலல்லாஹு வைலர் ரசூலி, அல்லாஹ் இறக்கி வைத்த வேதத்தின் பக்கமும் ரசூலின் பக்கமும் வாருங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால் அவங்க என்ன செய்வாங்க, உம்மை ஒரேடியாக புறக்கணித்து விடுவார்கள். விளங்குதாமா? இது குற்றம், இது தீங்கு, தீமை. இதனால் அவர்களை அல்லாஹ் தண்டிப்பான். அதான் இந்த ஆயத்தில் வருது பாருங்க. ஃபகைஃப இதா அசாபத்துகும் முசீபத்துன், அவர்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால், அசாபன ஏற்பட்டதுன்னு அர்த்தம், முசீபத்துனா துன்பம்னு அர்த்தம். அவர்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால், பிமா கத்தமத்து ஐதீகிம், அவர்கள் கரங்கள் முற்படுத்திய ஒன்றின் காரணத்தினால், அவர்களின் கரங்கள் முற்படுத்திய ஒன்றின் காரணத்தினால். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் செய்த தீமையின் காரணத்தினால். பெரும்பாலும் தீமைகள் எதன் மூலமாக தான் ஏற்படும்? கைகள் மூலமாக தான் ஏற்படும். அதான் அல்லாஹ் என்ன செய்யறாமா, அவர்களின் கரங்கள் எதை முற்படுத்தியதோ, கத்தமத் அப்படின்னா முற்படுத்தி விட்டது.
சார், முசீபத்னா
துன்பம், துன்பம். அப்ப பிமா கத்தமத் ஐதீகிம், அவர்கள் செய்த தீமையின் காரணத்தினால் அவர்களுக்கு ஏதாவது துன்பங்கள் ஏற்பட்டால், அந்த முனாஃபிக்கின்களுக்கு ஏதாவது துன்பம் வந்தால் நேராக எங்கே ஓடி வருவானோ தெரியுமா? அப்போ மட்டும் ரசூல்லாட்ட வந்துடுவானுலாம். தீர்ப்பு தேவைப்பட்டால் சைத்தான்கள்கிட்ட போகிறது. ஏதாவது துன்பம் வந்தால் துன்பம் எப்படி நீங்கணும் அப்படிங்கிறதுக்கு யார்கிட்ட வர்றது? ரசூல்கிட்ட வர்றது. சும்மா ஜாவூக்க, நபியே உம்மிடத்தில் அவர்கள் வந்தால், யஹலிஃபூன, அவர்கள் சத்தியம் செய்வார்கள். ஹலஃப, ஹலஃபனா சத்தியம் செய்தான். ஹலஃப யஹலிஃபு யஹலிஃபான் யஹலிஃபூன, யஹலிஃபூன பில்லாஹி, அல்லாவின் மீது ஆணையிட்டு அவர்கள் சத்தியம் செய்வார்கள். என்ன சத்தியம் செய்வார்கள்? இன் அரதுனா இல்லா இஹ்சானன் வ தௌஃபீகா. நாங்கள் வந்து அந்த அந்த செயலை செஞ்சோமே, அது நாங்கள் ஏன் தெரியுமா செஞ்சோம்? நன்மையையும் ஒற்றுமையையும் நாடிதான் செய்தோம். என்ன சொல்லுவாங்க? பாவத்தை செஞ்சுக்கிறது, பாவத்தை செஞ்ச பின்னாடி அவங்களுக்கு ஏதாவது வேதனை வந்துடும். வேதனை வந்துட்டா அவன் எப்படி சமாளிக்கான்? நாங்கள் வந்து ஏன் அதை செஞ்சோம் தெரியுமா? இஹ்சானன், நன்மையை நாடிதான் நாங்கள் செய்தோம். ஓ தௌஃபீக்கன், தௌஃபீக்கனா ஒற்றுமை, ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காகத்தான் அந்த காரியத்தை செய்தோம் என்று அவர்கள் என்ன செய்வார்கள்? அல்லாவின் மீது சத்தியம் செய்வார்கள். ஏமா இன் அறதுனால இன் இருக்கலாமா? அது வந்து நஃபியுடைய எழுத்துமா? அது நஃபியுடைய எழுத்து, ஷர்த்துடைய எழுத்து அல்ல, நஃபியுடைய எழுத்து. அது நஃபியுடைய எழுத்து நாம எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, அரதுனாவுக்கு பின்னால இல்லா வருதுலமா, அந்த இல்லா வச்சு தான் நம்ம என்ன செய்யறோம்?
அது நபியு.
இன்னுக்கு பின்னால இல்லா வந்துச்சுன்னா அந்த இன்னு வந்து ஷர்த்துடைய இன்னு அல்ல. ஏன்னா ஷர்த்துடைய இன்னுக்கு பின்னால இல்லாங்கிற வார்த்தை என்ன செய்யாது பாருங்க. லா இலாஹ இல்லல்லா, லா வந்து நஃபி, நஃபிக்கு பின்னால தான் இல்லாங்கிற வார்த்தை என்ன செய்யுது? வருது. அந்த லாவுக்கு பகரமாக தான் அந்த இன்னுங்கிற வார்த்தை என்ன செய்யும்? நஃபி செய்வதற்காக வரும். விளங்குதா? அப்ப இன் அரதுனா நாங்கள் நாடவில்லை, எதையே தவிர, இல்லா இஹ்சானன் நன்மையை தவிர, ஒ தௌஃபீகன் ஒற்றுமையை ஏற்படுத்துவதை தவிர வேறு எதையும் நாங்கள் நாடவில்லை. ஹலிஃபூன பில்லாஹி, அல்லாவை கொண்டு அவர்கள் சத்தியம் செய்வார்கள். இன் அரதுனா, இந்த பள்ளிவாசல் மூலமாக நாங்கள் நாடவில்லை, இல்லா இஹ்சானன் நன்மையை தவிர, ஒ தௌஃபீகன், வஃபக யுவஃபிகு தௌஃபீக், தௌஃபீக்கனா நல்லருள் பாலித்தல், ஒற்றுமையாக இருத்தல் அப்படின்னு அர்த்தம். ஒற்றுமையை தவிர நாங்கள் என்ன செய்யவில்லை, நாடவில்லை என்று அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணுவார்கள். அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணாதான் ரசூல்லா நம்புவாங்கன்னு அவனுடைய நினப்பு. ஆனா இவன் வண்டவாளம் தண்டவாளம்னா யாருக்கு தெரியும்?
அல்லாஹ் தெரியும்.
ரசூலுக்கும் தெரியும், அல்லாவுக்கும் தெரியும்.
வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா லி.
بإذن الله ولو أنهم
உலாயிகல்லதீன யஅலமுல்லாஹு மா ஃபீ குலூபிஹிம் ஃபஅஅரில் அன்ஹும் வஇதுஹும் வகுல் லஹும் ஃபீ அன்ஃபுஸிஹிம் கௌலம் பலீகா. உலாயிக இவர்கள், எவர்கள்? இந்த மேதாவிகள், முனாஃபிக்குகள். அல்லதீன எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், யஅலமுல்லாஹு என்ன அர்த்தம்? அல்லாஹ் அறிவான், மாஃபி குலூபிஹிம் அவர்களின் உள்ளங்களில் எது உள்ளதோ.
அவங்களுடைய உள்ளங்கள்
ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன சொல்றாங்க? இந்த பள்ளிவாசலை நாங்கள் கட்டினது நன்மையை நாடியும் ஒற்றுமையை நாடியும் தான் நாங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவன் உள்ளத்தில், அவன் ஏற்கனவே முனாஃபிக்கு, உள்ளத்தில் அவனை வச்சுக்கிட்டு தான் வெளியே ஒன்று என்ன செய்வான்? பேசுவான். உள்ளத்தில் உள்ளதை அல்லாவை தவிர வேறு யாராலும் என்ன செய்ய முடியாதுமா? யஅலமு காயினத்தில் அயுனி வமா துஹ்ஃபி சுதூர். அல்லாஹ் ஒரு ஆயத்துல சொல்றான், கண்களின் ஜாடைகளையும் அவன் அறிவான், உள்ளங்களில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதையும் என்ன செய்வான்?
ஆமா,
அல்லாஹ் அறிவான். நீ 1000 தடவை அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி ஒரு பொய்யை சொன்னாலும் அது பொய்யுங்கிறது யாருக்கு தெரிஞ்சிடும்?
அல்லாஹ்.
அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிடும். ஆனா ரசூலை நம்புவாங்கன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்.
அதான்.
ஆனா அவனை பற்றி அல்லாஹ் என்ன செஞ்சான்? ரசூலுக்கு ஏற்கனவே அறிவிச்சு கொடுத்துட்டான். பாருங்க, உலாயிகல்லதீன அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், யஅலமுல்லாஹு அல்லாஹ் அறிந்து கொள்வான், மாஃபி குலூபிஹிம் அவர்களின் உள்ளங்களில் உள்ள அசடுகளை பொய்களை அல்லாஹ் அறிவான். எனவே ஃபஅரில் அன்ஹும், அஅரல அப்படின்னா புறக்கணித்தான். அஅரலன்னு என்ன அர்த்தம்? புறக்கணித்தான். அஅரல யுஅரிலு உடைய அம்ர ஹாதிர் தான் அஅரில் அன்ஹும். நபியே, அந்த நயவஞ்சகர்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள்.
இவரு தானே?
அப்ப ஃபஅரில் அன்ஹும், இந்த அலிஃப் வந்து வசலுடைய ஹம்சா கிடையாது, அசல் ஹம்சா. ஃபஅரில் அன்ஹும், நபியே அந்த முனாஃபிக்கீன்களை நீங்கள் புறம் தள்ளி விடுங்கள், புறக்கணித்து விடுங்கள். அவன் சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. வஇலுகும், வஅலன உபதேசம் செய்தான். வஅல யஇலு, அதுல வந்து தயிலுன்னு இருக்கும். தாவை எடுத்துருங்க, இலுன்னு இருக்கலாமா? ஜஸ்ம வச்சு இல் இல் இலா இலு வஇலு, நீங்கள் இன்னும் அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள்.
இல்லைன்னா உபதேசம் செய்.
ஒயில் அப்படின்னா உபதேசம் செய். வஇலுகும் அவர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். வக்குல் ஃபி லகும் வக்குல் லகும் ஃபி அன்ஃபுசிஹிம் அவர்களின் உள்ளங்களில் பதியுமாறு நீங்கள் கூறுங்கள். அவர்களின் உள்ளங்களில் கூறுங்கள்னா நம்ம அர்த்தம், உள்ளத்தை பிளந்தா கூற முடியும். உள்ளங்கள்ல பதிகிற மாதிரி நீங்க கூறுங்க. கௌலம் பலீகா, கருத்தாளமிக்க. பலீகனா கருத்தாளமிக்கன்னு அர்த்தம். அந்த வார்த்தையில கருத்துக்கள் நிறைந்திருக்க வேண்டும். கருத்தாளமிக்க சொல்லை நீங்கள் அவர்களுக்கு கூறிவிடுங்கள்.
கருத்தா
என்ன சொன்னா, உலாயிகல்லதீன யஅலமுல்லாஹு மாஃபி குலூபிஹிம். ஏம்மா ஒரு போருக்கு ரசூல்லா போறாங்கம்மா. போர்க்களம் வந்த உடனே ஒரு நூற்றுக்கணக்கான முனாஃபிக்கள் வைத்த வலிக்கு தலைவலிக்குன்னு வீட்டுக்கு போயிட்டானுங்க. அப்பதான் ரசூலுக்கு தெரியுது இவங்கெல்லாம் யாரு, முனாஃபிக்கின்கள். போருக்கு வர்ற மாதிரி வர்றது ரசூல்லா அந்த போர்க்களத்துக்கு வந்தவொடனே என்ன செய்யறது, எங்களுக்கு சோகம் இல்லை, காய்ச்சல் அடிக்குது, வயிற்று வலிக்குது அப்படின்னு என்ன செய்யறது, வீட்டுக்கு போயிரு. அப்பதான் ரசூலுக்கு தெரியும் இவங்கெல்லாம் யாரு, முனாஃபிக்குங்கள். அப்ப அடுத்தவங்களுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னு அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் என்ன செய்யாதுமா, தெரியவே செய்யும். பாருங்க, உலாயிகல்லதீன யஅலமுல்லாஹு மாஃபி குலூபிஹிம், அவர்களின் உள்ளங்களில் மறைத்து வைத்திருக்கின்ற செய்திகளை எல்லாம் அல்லாஹ் அறிவான். எனவே நபியே ஃபஅரில் அன்ஹும், அவர்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். வஇலுஹும், அவர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். வகுல்லஹும் ஃபீ அன்ஃபுசிஹிம், அவர்களின் உள்ளங்களில் பதியும்படி அவர்களுக்கு கௌலன் பலீகா, கருத்தாளமிக்க சொல்லை நீங்கள் என்ன செய்யுங்கள், சொல்லுங்கள். பாருங்க, வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுதாஅ பிஇத்னில்லாஹி வலவ் அன்னஹும் இல்லலமு அன்ஃபுஸகும் ஜாவூக ஃபஸ்தக்ஃபருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹும் ரசூலு லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. வமா அர்சல்னா மின் ரசூலின், உலகத்தில் லட்சக்கணக்கான தூதர்களை அல்லாஹ் என்ன செஞ்சாமா, அனுப்பி வைத்தார். அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் யாராவது ஒருத்தர் ரசூலா வந்திருப்பாரா? வந்திருக்க மாட்டார். ரசூலுல்லாவுடைய காலத்திலே ஒருத்தன் தன்னை ரசூலுண்டான், முசைலமத்துல் கல்லாபுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 30 பேர் வந்திருக்கிறான் இது வரைக்கும். கடைசியாக வந்த ஆள் தான் இந்த காதியானி, குலாம் அகமது காதியானின்னு ஒருத்தன் வந்தாமா. இப்போ சமீபத்தில் 1911 வரைக்கும் அவன் இருந்திருக்கான். அவனுக்கு பள்ளிவாசல்லாம் இருக்குது.
அர்சல்னா மின் ரசூலின், என்னம்மா?
கனவுலையா?
வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுதாஅ பிஇத்னில்லாஹி. அல்லாஹ் வந்து ரசூல்மார்களை ஏன் அனுப்பி வைத்தான்? அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு. பிஇத்னில்லாஹின்னா என்னமா அர்த்தம்? அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு, விருப்பத்தை கொண்டு அவர்களுக்கு வழிபட வேண்டும், கட்டுப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ரசூல்மார்களை அல்லாஹ் என்ன செய்தான்? அனுப்பி வைத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்கன்னா அந்த சமுதாயத்தவர்கள் யாருக்கு கட்டுப்படணும்? மூசா நபிக்கு கட்டுப்படணும். நல்ல விஷயங்களை மட்டும்தான் கட்டுப்படணும். நபிமார்கள் நல்லதை மட்டும்தான் ஏவி இருக்கிறாங்க, விளங்குதா? அந்த மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட வேண்டும். அப்ப வமா அர்சல்னா மின் ரசூலின், எந்த ரசூல்மார்களையும் நாம் அனுப்பவில்லை. எதற்காக வேண்டிய தவிர இல்லா லியுதாஅ, அவர்கள் அவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்காகவே. பிஇத்னில்லாஹி, அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு, விருப்பத்தை கொண்டு. சரி, இப்ப நாம் என்னம்மா விருப்பம்னு வச்சுக்கலாம்.
அதுக்கு விருப்பமா.
ஏம்மா அல்லாஹ்வுடைய விருப்பமே என்னதுமா? ஏன் ரசூல் அல்லாஹ் அனுப்புறா? என்ன விருப்பம்? மக்கள்லாம் அவருக்கு என்ன செய்யணும்? கட்டுப்படணும். இப்ப அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு நம்ம மாறு செய்யலாமா? செய்வது கூடாது. வலவு அன்னகும், அந்த மக்கள், இந்த லவ்வுக்கு இப்ப அர்த்தம் வைக்காதீங்க. வலவு அன்னகும், அந்த மக்கள், இது லலமோ, இது வந்து ஷர்த்துடைய எழுத்து, அவர்கள் அநீதம் செய்தால், அன்ஃபுசகும், தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்தால். ஏவா தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்தால் அப்படின்னு நம்ம அர்த்தம்? இப்ப நாம அந்த அநியாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் வந்து தொழுக சொன்னா நாம தொழுகலை. இது யாருக்கு செய்யக்கூடிய அநீதம்?
நம்மளுக்கு
அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய அநீதமா?
இல்ல.
நமக்கு நாமே செய்யக்கூடிய அநீதம். ஹராமை பார்க்காதே, ஹராமை பேசாதே, ஹராமை கேட்காதே. புறம் பேசுவது பாவம் என்று சொன்னால் அந்த புறத்தை காது கொடுத்து கேட்பதும் என்னதான்? பாவம் தான். ஒரு தவறான காட்சியை பார்ப்பது ஹராம் என்று சொன்னால் ஒருத்த பார்த்து தான் வந்து சொல்றான், அதை கேட்கறது என்னதான் இப்போ? ஹராம் தான். அப்ப உங்களுக்கு நீங்களே, தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்தால், அநீதம் செய்து கொண்டு ஜாவூக்க, இங்கதான் லவ் ஜாயிண்ட் பண்ணணும். அவர்கள் உன்னிடத்தில் வந்தால், பாருங்க, வலவு அன்னகும், இப்ப லவ்வுக்கு அர்த்தம் வைக்க கூடாது, விளங்குதா? அன்னகும் அவர்கள், அந்த சமுதாயத்தவர்கள். இப்ப நம்மளே எடுத்துக்கிறோம் இது. அவர்கள் இதில் அலமு அன்புசகும், தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்து, ஜாவூக்க நபியே உன்னிடத்தில் வந்தால்.
வந்தால் ஃபஸ்தக்ஃபரு. ஏப்பா இஸ்தக்ஃபர மாதியான ஃபேலு, நல்லா கவனிச்சு பார்க்கணும். இஸ்தக்ஃபர இஸ்தக்ஃபரா இஸ்தக்ஃபரு, நபியே உம்மிடத்தில் வந்து அல்லாஹுவிடத்தில் அவர்கள் மன்னிப்பு தேடினார். யார் மன்னிப்பு தேடினார்? அந்த அநீதம் செய்தவர்கள் அநீதம் தேடினால், அதாவது பாவ மன்னிப்பு தேடினால், இன்னும் வஸ்தக்ஃபர லகுமுர் ரசூலு, அவர்களுக்காக வேண்டி ரசூலும் பாவ மன்னிப்பு தேடினார். இப்ப என் பாவத்துக்குமா நான் பாவ மன்னிப்பு தேடினேன், யாரெல்லாம் நான் ஒரு பாவம் செஞ்சிட்டேன், என் பாவத்தை மன்னிச்சுன்னு நான் என்ன செய்யறேன்.
பாவமன்னிப்பு.
இப்ப நீங்க என்ன செய்றீங்க? யாரெல்லாம் என் உஸ்தாது செய்த பாவத்தை என் உஸ்தாதுக்கு மன்னிச்சிரு.
ஆ.
இப்ப அத்தகையத்துல நம்ம துவா செய்யறோம்லமா, அல்லாஹும் மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலி உஸ்தாதி வலி ஜமீஇல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமினீன வல் முஃமினாத் அல்லஹ்யாயி மின்கும் வல்லம்பா.
ஆமா.
யாரெல்லாம் என்னுடைய பாவத்தையும் என் பெற்றோர்கள் செய்த பாவத்தையும் என்னுடைய ஆசிரியர்கள் செய்த பாவத்தையும் முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் மூமினான ஆண்கள் பெண்கள் செய்த பாவங்களையும் அல் அஹ்யாயி மின்கும் வல்லம் பார்த்து என்ன அர்த்தம்? உயிரோடு வாழக்கூடியவர்கள் செய்த பாவத்தையும் இறந்தவர்கள் செய்த பாவத்தையும் மன்னித்து விட நம்ம துவா செய்யறோம்லம்மா.
ஆமா.
ஒரு ஆள் இறந்தா தான் அவருக்காண்டி பாவ மன்னிப்பு தேடணும்னு அவசியம் கிடையாது. அவர் உயிரோடு இருக்கும்போதே நம்ம என்ன செய்யணும்? பாவ மன்னிப்பு தேடணும். இப்ப இவங்க என்ன செய்யறாங்க? நபி காலத்தில் வாழ்ந்தவர்கள் ஒரு பாவத்தை செய்துவிட்டு ரசூலுல்லாட்ட வந்து யாரெல்லாம் யார சொல்லலாம், நாங்க பாவம் செஞ்சிட்டோம், நாங்க அல்லாட்ட இஸ்திக்பார் செய்கிறோம், எங்களுக்காக நீங்களும் என்ன செய்யுங்க, பாவ மன்னிப்பு.
பாவமன்னிப்பு.
நீங்க மன்னிங்கன்னு சொல்லலை, ரசூல்லாட்ட மன்னிச்சு விடுங்கன்னு கேட்கல, எங்களுக்காண்டி நீங்க அல்லாட்ட என்ன செய்யுங்க, மன்னிப்பு தேடுங்க.
பாவமன்னிப்பு. ஆமா. துவா செய்யுங்க.
அதான் வஸ்தக்ஃபர லகுமர் ரசூலு, அவர்களுக்காக வேண்டி அந்த தூதரும் மன்னிப்பு வேண்டினால் லவஜதுல்லாக அல்லாவை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். தவ்வாபர் ரஹீமா, பாவ மன்னிப்பை ஏற்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் என்ன செய்வார்கள், அல்லாவை பெற்றுக்கொள்வார்கள்.